இந்த பைத்தியக்காரனோட இருந்தா என் பேத்தியும் பைத்தியக்காரன் ஆகிடும். நம்ம தூக்கி மூடணும் என் பேத்திய.
Butterfly, butterfly, where are you going? Out in the garden.
எப்பா இங்கே தான் ரோட்டில் ஆடிங்குது. என்னம்மா காலில் கூட செருப்பு இல்லாத எகிரிங்குது, காலில் முள்ளு போச்சுன்னா என்ன பண்ணுவா? இந்த பைத்தியக்காரன் செருப்பு கூட வாங்கி கொடுக்கல உனக்கு?
வாடா போனா எங்க அப்பா கூட தான் இருப்பேன்.
ஏம்மா உங்க ஒப்பன் பைத்தியக்காரன், அவனோட தான் உனக்கு பைத்தியமாயிடும். வா நம்ம போகலாம் நம்ம வீட்டுக்கு. ஆமா நம்ம வீட்டுக்கு போகலாம் வாமா.
நான் வர மாட்டேன் தாத்தா. நான் வர மாட்டேன்.
சரி சாக்லேட் வாங்கி தர மாதிரியா?
ஐ சாக்லேட்.
வா சாக்லேட் வாங்கி தரேன்.
அவலாஞ்சி சின்ன வெங்காயம் நிலா, அவலாஞ்சி அவலாஞ்சி வேலா.
யாரா நீ யோகி பாபு மூஞ்சி? என்ன வேணும் உனக்கு?
குட்டி திவாகர, நீ என்னை பார்த்து யோகி பாபுன்றியா? யோகி பாபு எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நிலா காணோம், நிலா காணோம் பாத்தியா?
டேய் கோணி பையில இருக்க குப்பை பட்ட பகல்ல நின்று நீ நிலா எங்கன்னு கேக்குற? நைட்ல தான்டா நிலா வரும்.
ஏய், மூளையை கைட்டு வச்சு மூதேவி, நிலான்றது மேலே வரதில்ல, என் பொண்ணு சின்ன வெங்காயம் நிலா.
டேய் பக்கல முக்கா, அதுக்கு எதுக்கு பேசணும்னு சொல்லி மூக்கு சொல்லி சிந்துற?
ஏ போதா, comedy பண்ணுங்காதப்ப, நான் நிறைய காசு வச்சுக்கிறேன். நிலா
அது காசா? ஏய் நான் நிலா கண்டுபிடிச்சு தரேன்.
கட்டிங்க காணும், அவன் பொண்ணு சின்ன வெங்காயம் அதையும் காணும்.
தேடி கண்டுபிடிக்கணும் வாடா, சீக்கிரமா வா.
எங்கே போனாலும் தெரியலையே.
டேய் உன்கிட்ட காசு இருக்கா இல்லையா?
ஆ காசு இருக்கு.
அப்ப நீ என்கிட்ட காசு தந்தனா நான் உனக்கு சின்ன வெங்காயத்தை கண்டுபிடிச்சு தருவேன்.
சின்ன வெங்காயம் இல்லை, நிலா சின்ன வெங்காயம்.
சரி அதை கண்டுபிடிச்சு தரேன்.
போடா எனக்கு ஐ பேபி அம்மாத்த
டேய் யாரா அவனுங்க?
பைத்தியக்காரனுங்க.
என்னடா அவனுங்க மிலிட்டரி சல்யூட்ல அடிக்கிறாங்க? ஒருவேளை இவனுங்க இந்த முத்துன பைத்தியமோ?
பட்டையா எங்க போன நீ? சின்ன வெங்காயம் எங்க?
எனக்கு ரோஸ் மில்க் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் போயிடுச்சு. போங்க, இதுக்கு மேலே உங்கள்கிட்ட நான் பேச மாட்டேன்.
சின்ன வெங்காயம் காணும் தெரியுமா?
அப்போ நம்ம உடனே சீக்கிரம் கண்டுபிடிச்சாகணும்.
சின்ன வெங்காயம்.
யாரா அவனுங்க பைத்தியக்காரனாகிறானுங்க? இன்னும் கரெக்ட் பண்ண காசு கிடைக்கும் போலயே. ஃபர்ஸ்ட் இந்த மேம் கிட்ட சொல்லுவோம்.
சார் கவலைப்படாதீங்க சார், இன்னும் பத்தே வயதுக்குள்ள உங்க கேஸை முடிச்சு தந்துடுறேன். கேஸ் முடியலன்னா நான் என்ன பண்றது? சும்மா நொய் நொயின்னு போனை போட்டுக்கிட்டு ஜட்ஜிக்கு ஒழுங்கா தீர்ப்பு கொடுக்க தெரியல.
மேடம் மேடம் மேடம், ஒரு பைத்தியக்காரன் பாக்கெட் நிறைய காசு வச்சு நான் அவன் பொண்ணு காணுன்னு தேடினுங்கிறான்.
சொல்றத கலையே.
அந்த கேஸை முடிச்சா நம்மளுக்கு நிறைய காசு கிடைக்கும்.
டேய் லூசு பையில போய் டக்குன்னு கூட்டு வாடா. ஏன் அவங்களை விட்டு வந்த? போடா.
கடவுளே, இந்த கேஸாச்சும் முப்பது வயதாக்குள்ள முடிஞ்சிடணும்.
ஆ, இங்க ஒருத்தர் இருக்கிறாரு. தலைவரே, இங்க யாருன்னா மூணு பேர் லூஸ் மாதிரி போனாங்களா?
மூணு பேரா? போன மாதிரியும் இருக்கு, போகாத மாதிரியும் இருக்கு.
யோ மீசா, நீ என்ன பைத்தியமா?
ஏய், ஜான் உண்டு இல்லை, என்ன போய் பைத்தியம்னு சொல்ற? யார்ரா நீ?
Sir, junior lawyer sir.
மூஞ்ச பாரு, லாயரான் வாரி துண்டுரும், அப்படியே ஓடுறா.
ரெண்டு நாளா எங்க சின்ன வெங்காயம் காணோம், பாத்தீங்களா? சொல்லுங்க, பாத்தீங்களா?
டேய், என் ஆள் வர நேரம்டா, போடா.
சொல்றியா இல்லையா?
அங்க வயசான பைத்தியம் என்ன நாய் கூட பண்ணி நிக்கிற அந்த பைத்தியம்.
நான் அடிப்பேன்.
டாய் டாய், மிச்சம் ரெண்டு பேர் எங்கடா?
சின்ன வெங்காயம் காணோம், அதான் இவர்கிட்ட கேட்டேன். ஆனா இவர் பதிலே சொல்ல மாட்டுறாரு.
சொல்லு, மிச்சம் ரெண்டு பேர் எங்க?
சின்ன வெங்காயம்
சின்ன வெங்காயம் தானே, நான் கடையில வாங்கி தரேன் வா.
சின்ன வெங்காயத்தை காணோம், எங்க போச்சுன்னு தெரியல. எத்தனை பேரை வேணாலும் கூட்டிட்டு போங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, சின்ன வெங்காயத்தை கூட்டிட்டு வாங்க.
இங்க நிக்கிற செல்யூட் பைத்தியம்.
சின்ன வெங்காயத்தை பாத்தியா அமாவாசை?
இல்லை,
அப்ப நீ யார் கூட பேசியிருந்தா?
கொசு கூட
கொசு என்ன சொன்னான்? சின்ன வெங்காயத்தை கண்டுபிடிச்சி தரேன்னு சொன்னானா?
இப்போதான் தேட ஆரம்பிச்சுக்கிறாங்க, நைட்டுக்குள்ளார கண்டுபிடிச்சிடுவாங்க.
கட்டுன்னு வேற காணுமே, கட்டு கட்டா பணம் வேற வச்சிருந்தான்.
ஆ, கட்டு கட்டா போனோமா? சரி சரி வாங்க, நான் சின்ன வெங்காயத்தை கண்டுபிடிச்சி தரேன் வாங்க.
மதமே, இன்னைக்கு ரொம்ப நாளா இங்க தானே இருக்குதா. எங்க சின்ன வெங்காயம் போனத பாத்தியா மதமே?
ஐ கட்டுங்க.
ஆ, இவங்க இவன் கிட்ட தான் நிறைய காசு இருக்குது.
கட்டியா?
இவனுங்க அப்படியே பெரிய மிலிட்டரி ஆபீசர்ஸ் செல்யூட் வச்சுக்கிறானுங்க.
கட்டையா, இவன் ரொம்ப பேசுறான், காதை கச்சிட்டா.
வேணாம், அவன் மூக்கதான் ஒரு மாதிரியா இருக்குது, அதை கதிடா.
நான் இது மூக்கு கட்டுங்களா? டேய், நீங்க எதை வேணா கட்டிங்க, ஆனா சின்ன வெங்காயத்தை உங்ககிட்ட காட்டவே மாட்டேன். அது கிடைக்கவும் கிடைக்காது.
சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இருக்குதா?
ஏய் வேணும் எங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணும்.
வேணும் வேணும், எனக்கு சின்ன வெங்காயம் வேணும், சின்ன வெங்காயம் வேணும், சின்ன வெங்காயம் வேணும்,
டேய் டேய் அடிக்காதீங்கடா. டேய் டேய், சின்ன வெங்காயத்தை கண்டுபிடிச்சு தரேன்டா, அடிக்காதீங்கடா.
வா காமி வா.
எப்படியாவது இந்த கேஸ் ஆச்சு முடிச்சு நம்ம ப்ரமோஷன் வாங்கணும். டேய், எங்கடா போற?
நான் கடைக்கு போறேன். ஏய், நீ பாத்ரூம் போ. ஏய், நீ வீட்டுக்கு போத.
டேய், கைய விடுங்கடா, அப்ப நான் சின்ன வெங்காயம் கிடைக்காதுடா, வாங்கடா.
சின்ன வெங்காயம் வாட போலாம்.
வாங்க மேம். இவனுங்க தான் மேம் அந்த மூணு பைத்தியக்காரனுங்க.
என்னடா சல்யூட் அடிக்கிறானுங்க?
இவனுங்க தான் மரியாதை தெரிஞ்ச பைத்தியம் மேடம்.
என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க.
நிலா அவலாஞ்சி
ரோஸ் மில்க் வாங்கி தரேன்னு போயிடுச்சு, பைத்தியம் லூசு.
எனக்கு சாக்லேட் வாங்கி தரல, போயிடுச்சு லூசு.
அப்ப சொல்லாத பாப்பா.
மூணு பெரிய பைத்தியம் போலயே, சமாளிப்போம். காசு வச்சிருக்கீங்களே?
ஆ, வச்சுக்குதுமே, இந்தாடா பத்திரமா வச்சுக்க.
ஏய், இவ்வளவு காசு வச்சிருக்கியா? குடு குடு.
ஆ இந்தா.
சின்ன வெங்காயத்தை கண்டுபிடிச்சி கொடு, அதுக்கப்புறமா காசு கொடுக்குறோம்.
கத்தா சொன்னதா?
டேய், என்னடா இவங்க அடிக்கடி சொல்லிட்டு இருக்கானுங்க, அப்ப எனக்கு அடிக்கலையா?
மேடம், நானே உங்களுக்கு சொல்லிட்டு அடிக்க மாட்டேன். இந்த பைத்தியம் எப்படி உங்களுக்கு அடிக்கும்?
உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்கா?
காலையில இருந்தே காணோம் சின்ன வெங்காயம். ரோஸ் மில்க் வாங்கி தரல.
ஆ, யார் மேலாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்காடா?
ஆமா.
சொல்றா சொல்றா.
நிலா அவலாஞ்சி.
வேலு அவங்க தாத்தா, அவங்க மேலாம் சந்தேகம் இருக்கு.
ஆமா ஆமா, நிலா அவலாஞ்சி.
டேய், அவங்க தாத்தா யாருன்னு விசாரிச்சு ஃபோன் பண்றா.
கூப்பிட்டாலாம் வர மாட்டான். அவன் எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும். ஹலோ வேலு, இங்க ஃப்ரீயா ஒரு லட்ச ரூபாய் தராங்க, டப்புனு வா.
தாத்தா சாக்லேட் வாங்கி.
ஐயோ, கடையே வச்சு தரேன், ஒரு லட்ச ரூபாய் ஃப்ரீயா கிடைக்குதுப்பா. இந்த பைத்தியங்களா?
ஐ அப்பா.
ஓ, இரு. ஓ.
ஏன்பா என்னப்பா பிரச்சனை? அவர் பொண்ணு அவர்கிட்ட கொடுக்க வேண்டியதானேப்பா?
மேடம், அவனே ஒரு பைத்தியம், அவன் என்னத்த என் பேத்தி காப்பாற்றுவான்? அதுக்கு தான் நான் என் கூட்டுக்கிட்டு.
சரி, நீ எப்படி காப்பாத்துவ?
மேடம், நான் திருடன், நான் திருடியாவது என் பேத்தி நான் காப்பாற்றுவேன். அவன் பைத்தியம், அவனோட வச்சு தான் பைத்தியமா போடுவேன் என் பேத்தி. அதனால தான் நான் வச்சுக்கிறேன்.
என்னய்யா நீ அவங்களோட பெரிய பைத்தியமா இருக்கிற?
மேடம், நான் இப்போ என்ன பண்ணேன் மேடம்?
மேடம், சீக்கிரம் கேஸை முடிச்சு பணத்தை வாங்குங்க மேடம்.
குழந்தை யாரு கூட போகணும்னு நினைக்குதோ அவங்க கூட போகட்டும்.
நீ என் கூட வரலன்னா உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
என்னடா அது பொம்பளை மாதிரி சிலுங்குறான்?
என்னடா மூஞ்சி இது, விஷப்பள்ளி மாதிரி இது. யாரா முட்டையை வச்சுன்னு வந்த காஜிரா குட்டி மாதிரி இருக்கிறான். ஏம்மா பேய்!
பேய் இல்ல, நிலா.
மேடம், மொரட்டு பைத்தியமா இருப்பாங்க போல. முதல்ல துட்டு வாங்குங்க மேடம், ஓடிட போறானுங்க.
யோ, குழந்தைய அவங்க கூட போயிடுச்சு, இனிமே குழந்தை அங்கதான் இருக்கணும்.
எங்களுக்கு சின்ன வெங்காயம் கடிச்சிச்சு, உங்களுக்கு காசு கடிச்சிச்சு.
வா போலாம்.
வா போலாம். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்.
மேடம், பிளான் பண்ண மாதிரி ஆகி போச்சு. பங்கு கொடு, பங்கு கொடு.
எனக்கு ஒரு பங்கு கொடு. பேங்க் ஆஃப் இந்தியா. மேடம், என்ன இது ஃபேக் நோட்டு?
என்ன மேடம் டம்மி நோட் ஆகுது?
ஆமா, டம்மி நோட்டு. அது மூணு பைத்தியம் பார்த்தா நம்ம மூணு பேரும் பைத்தியம் ஆகிடுச்சு.
வாங்க ஓடலாம். ஏய்
ப்ரோ, இது போல comedy வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன். என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.